அந்த கோயம்புத்தூர் பாட்ஷா.
பாஷா எனக்கு வந்து 1982லேயே எனக்கு தெரியும் அவர். நான் வந்து அப்போ கோயம்புத்தூர் ஜெயிலில் அசிஸ்டன்ட் jailer. ரொம்ப சாஃப்ட் பாஷா. மற்ற மக்களுக்காக அவர் வந்து எதாவது ரெப்ரசன்ட் பண்ணியிருப்பார். ஸோ பிடிச்சி கொண்டு வந்து உள்ளே போட்டாங்க, ஜெயிலுக்குள்ளே வந்திருக்காரு. அப்போ வந்து அவரை வந்து பார்க்குறக்காக வந்து அந்த ஊரே திரண்டு வராங்க. போகிற மாதிரியே இல்லை, நாங்கள் பாஷா பார்க்காம போக முடியாது அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணோம்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அவருக்காகவே வந்து ஒரு ஏரியாவில் வந்து ஒதுக்கி, ஸோ அங்கே கட்டையெல்லாம் கட்டி மொத்தம் பற்றியும் உள்ளே இருந்துச்சு. அந்த இன்டர்வியூக்கு அனுப்பிச்சோம். அப்படின்னு தான் பாஷாவை நான் முதல் பார்த்துருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அல்லுமால் அந்த பாம்பு பிளாஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து பாஷா வந்து டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டி, சின்ன டெரரிஸ்ட். ஜெயிலுக்குள்ளேயும் வந்து அவங்க வந்து ஒன்றும் வந்து அவ்வளோ அடங்கி இடங்கியெல்லாம் ஒடுங்கியெல்லாம் இருக்க மாட்டாங்க. திமிரோட தான் இருந்தானுங்க அவங்க. அவங்கள கண்டு நாங்கள் பயப்படணுன்ற மாதிரி. இப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் நான் வந்து மெட்ராஸ் ஜெயில் வந்து சார்ஜ் எடுக்கிறேன். நான் நாங்கள் போய் அதை வந்து அந்த இடமெல்லாம் போய் சர்ச் பண்ணோம். அவங்கள வந்து ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரணும்னு உள்ளே போனால் அவங்க எங்களை உள்ளே விட மாட்டேன்றான். அவன் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எங்களை அடிச்சிடுவீங்க, ஜெயிலுக்குள்ளே இருக்கணும், நாங்கள் நீங்கள் எங்களை அட்டாக் பண்ணிடுவீங்க, ஆனால் எதாவது பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடு முழுசும் பாம்பு வெடிக்கும், மேலே இருக்கிற அதிகாரிங்களே வந்து வந்து அப்படின்னு கேட்டால் கை ஒழிஞ்சிட்டாங்க. நீ என்னவோ பண்ணிக்க, எல்லாத்துக்கும் நீ தான் பொறுப்பு, அவ்வளோதான். யாருமே பதில் சொல்லாது. ஒரு அதிகாரி தான் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, ஒரு டாப் லெவல் அஃபிஷியல் என்ன சொன்னாங்கன்னா, எத்தனை நாள் இவருக்கு பயந்துகிட்டே இருக்க சொல்கிறீங்க, என்னதான் அவன் வச்சிருப்பான், அவன் வெடிக்கட்டும் எல்லாத்தையும், சரி நம்மளே பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு நாள் குறித்து நாங்கள் போய் எல்லாத்தையும் ஆளுங்க மொத்தத்தையும் பிரித்து எல்லாத்தையும் அவங்கள கொண்டு ஒரு செல்லை கொண்டு போட்டு அந்த இடம் முழுசுமே கம்ப்ளீட்டாக வந்து சர்ச் பண்ணி பார்த்தோம், ஒன்றும் இல்லை. இவன் வந்து உள்ளேருந்து ஆக்ட் பண்ணுறதுக்கு வெளியே ஆளுங்க நிறைய பேர் இருந்தாங்க. மதுரை ஜெயிலில் வந்து ஒரு இந்த அல்லுமா பிரச்சனை ஒருத்தரை கொண்டு போகிறாங்க. இந்த அசிஸ்டன்ட் jailer என்ன சொல்கிறாங்க, நீ வந்து இந்த தொப்பியெல்லாம் கழட்டுப்பா, உன்னை சர்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தட்டையெல்லாம் கழட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கழட்ட முடியாது. அது எப்படி நீ கழட்ட முடியாதுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி சும்மா அந்த தொப்பியை தட்டி விட்டாங்க. போய் ஒரு 1 or 2 டேஸில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பர்டிகுலர் அசிஸ்டன்ட் ஜெயிலரை நடு ரோட்டில் ஜெயிலை விட்டு வெளியே வந்த உடனேயே கழுத்தை சீவிடுறான். அப்படியே த்ரூ சர்வீஸ் எனக்கு த்ரெட் இருந்துங்க. இந்த டெரரிஸ்ட் மட்டும் கிடையாது, நக்சலைட்டோட த்ரெட் இருந்தது, அல்லுமாட்ட த்ரெட் இருந்தது, காஷ்மீர் இந்த மிலிட்டன்ஸ் இருக்கான் பாருங்க அவங்ககிட்ட த்ரெட் இருந்துச்சு.
ஆனா அந்த சவால் விடுறதெல்லாம் நடந்திருக்கா சார்? இப்போ உங்களுக்கு நேருக்கு நேரா நின்னு அப்படின்றது.
அதெல்லாம் சவால் விடுவானுங்க, நீ என்ன ஆயிருங்க பாருங்க அப்படின்லாம் சொல்லுவானுங்க.
ஓ!
சரி பார்க்கலாண்டா அப்படின்னு அவ்வளோதான்.
சார் இப்போ இந்த நெக்ஸ்ட் பெர்சன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சார், அந்த கோயம்புத்தூர் பாட்ஷா அந்த சமயத்துல எப்படி இருந்தது? அத பத்தி சொல்லுங்க.
பாஷா பற்றி சொல்லணும்னா, பாஷா எனக்கு வந்து 1982லேயே எனக்கு தெரியும் அவர். நான் வந்து அப்போ கோயம்புத்தூர் ஜெயிலில் அசிஸ்டன்ட் jailer. அப்போ ஒரு சும்மா ஒரு சின்ன ஒரு கேஸில் அடிக்கடி கேஸ் ஏதோ அங்கே கலாட்டாங்கன்னா அந்த பிடிச்சி கொண்டு வந்து உள்ளே வைக்கிறாங்க. எல்லாம் ரொம்ப வந்து ரொம்ப சாஃப்ட் பாஷா. அந்த கோட்டைமேட்டு பகுதியை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்ஸ் எல்லாமே வந்து அவரை ரொம்ப விரும்புகிற ஒரு ஆளாக அவர் இருந்துறாரு. ஸோ அதனால் வந்து அவர் ஏதோ அங்கே வந்து அவங்களுக்காக ஏதோ, அவருக்காக இல்லை, அவங்க மற்ற மக்களுக்காக அவர் வந்து ஏதோ ரெப்ரசன்ட் பண்ணியிருப்பார். ஸோ பிடிச்சி கொண்டு வந்து உள்ளே போட்டாங்க, ஜெயிலுக்குள்ளே வந்திருக்காரு.
அப்போ வந்து அவரை வந்து பார்க்குறக்காக வந்து அந்த ஊரே திரண்டு வராங்க.
இந்த கோட்டைமேட்டு பகுதியில் இருக்கிற ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு ஆமாம், கோட்டைமேட்டு பக்கத்தில் இருக்கிற அத்தனை லேடிஸும், ஜென்ஸை விட பார்த்தீங்கன்னு கேட்டால் லேடிஸும் ஒரு 300 400 500 பேருக்கு மேலே லேடிஸ் ஒன்றா திரண்டு வந்து இன்டர்வியூ பார்க்கணுன்னு வராங்க. நாங்கள் வந்து ஒரு 3 பேர் தான் இன்டர்வியூ காமிக்க முடியும்.
ஆ.
ஆனால் நான் சொல்கிறோம் இந்த மாதிரி வந்து 3 பேர் தான் பார்க்க முடியும், இத்தனை பேர் வந்தால் எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னால் அவங்க போகிற மாதிரியே இல்லை, நாங்கள் பாஷா பார்க்காம போக முடியாது அப்படின்ட்டாங்க.
ம். ஆ.
ஸோ அதனால் என்ன பண்ணோம்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அவருக்காகவே வந்து ஒரு ஏரியாவில் வந்து ஒதுக்கி ஒரு அங்கே ஒரு தியேட்டர் இருக்குது, சினிமா தியேட்டர் மாதிரி.
ம்.
அந்த தியேட்டருக்குள்ளே வந்து ஜெயிலுக்குள்ள வந்து பிரிஸ்னர்ஸ் வந்து உள்ளே வந்து பார்க்க முடியும், வெளியிருந்தும் ஆளுங்க உள்ளே வர முடியும், அது மாதிரி அது. ஸோ அங்கே கட்டையெல்லாம் கட்டி இந்த மொத்தம் பற்றியும் உள்ளே இருந்துச்சு. அந்த இன்டர்வியூ காமிச்சு அமிச்சோம். அப்படின்னு தான் பாஷாவை நான் முதல் பார்த்துருக்கேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் நான் பாஷாவை பார்க்குறது 98ல் நான் வந்து மெட்ராஸ் ஜெயில் சூப்பரண்டாக வரும்போது நான் பாஷாவை பார்க்குறேன். நான் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அல்லுமால் அந்த பாம்பு பிளாஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து பாஷா வந்து டிஃப்ரெண்ட் பர்சன் ஆகிட்டான், சின்ன டெரரிஸ்ட்.
ம். ம். ஓகே.
அதுக்கப்புறம் அல்லுமான ஒரு பார்ட்டியை வந்து ஆர்கனைஸ் பண்ணி அந்த முஸ்லீம் இளைஞர்களெல்லாம் அதில் சேர்த்து அது ஒரு பெரிய ஒரு கட்சியாகவே வந்து அது இயங்கிச்சுது கொஞ்ச நாள். அதில் வந்து அவங்க அந்த பாம்பு பிளாஸ்ட் பண்ணுறது எல்லாத்தையும் வந்து ஒரு த்ரெட்டன் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க அவங்க. ஸோ அவங்கள கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு வந்து நாங்கள் மைனாரிட்டி சமூகம்னாங்க.
ம்.
ஏன்டா அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், நாங்கள் ஒரு மைனாரிட்டி சமூகம், நீங்கள் வந்து இந்துக்கள் நீங்கள் இவ்வளோ பேர் இருக்கிறீங்க, நீங்கள் எங்களை எல்லா இடங்களையும் கண்ட பார்க்குறவங்களாம் எங்களை அடிக்கிறீங்க நீங்கள், அப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும் எங்களை?
ம்.
இப்போ ஒருத்தன் அவனுடைய லாஜிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் என்ன சொல்கிறான், ஒரு 2-3 பேர் வந்தீங்கன்னு கேட்டிங்கன்னா நான் கையிலேயே அட்டாக் பண்ணலாம் சார், ஒரு 10 பேர் நீங்கள் அட்டாக் பண்ணிங்கன்னா நான் குச்சி எடுத்து அட்டாக் பண்ணலாம் சார், நீங்கள் 100 பேர் சேர்ந்து வந்தீங்கன்னா நான் என்ன சார் பண்ண முடியும், உங்களை பயமுறுத்தினா பாம்பு தான் போடணும்.
ம். ம். ஓகே. ம்.
அதுதான் அவன் என்கிட்ட சொன்னது விளக்கம் அதுக்கு.
ஆ.
ஸோ அது மாதிரி வந்து அவன் வந்து அது அவனுடைய ஆக்ஷனை வந்து நியாயப்படுத்துகிறான் அவன்.
ம்.
ஸோ வந்து உங்களுக்கு வந்து அந்த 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 இன்சிடெண்ட்டுக்கு முந்தி நடந்த அந்த போலீஸினுடைய வந்து ஆக்ஷன்ஸ் வந்து அவங்கள வந்து ரொம்ப வந்து இரிட்டேட் பண்ணிச்சு. அதனால் அவங்க ரிட்டாலியேட் பண்ணுறதுக்கு இது பண்ணிட்டானுங்க. அந்த அந்த பாம்பு பிளாஸ்ட் அது பண்ணது தான் அது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட 10-200 பேர் வந்து கோயம்புத்தூர் ஜெயில் அண்ட் மெட்ராஸ் பிரிசன் ரெண்டுலேயும் வந்து இருந்தாங்க. அவங்க ஜெயிலுக்குள்ளேயும் வந்து அவங்க வந்து ஒன்றும் வந்து அவ்வளோ அடங்கி இடங்கியெல்லாம் ஒடுங்கியெல்லாம் இருக்க மாட்டாங்க.
ம்.
கொஞ்சம் ரொம்ப வந்து அந்த அந்த திமிரோட தான் இருந்தானுங்க அவங்க எல்லாம் வந்து அவங்கள கண்டு நாங்கள் பயப்படணுன்ற மாதிரி.
ஓகே. ஓ.
என்கிட்ட நம்மளை கண்டு எல்லாருமே பயப்படுறாங்க, அரசாங்கமே பயப்படுது, நீங்கள் என்ன பயப்பட மாட்டீங்களா, நீங்கள் இப்போ எங்களையும் வந்து த்ரெட்டன் பண்ணி தான் இருக்கணுன்ற மாதிரி அவங்க அப்படி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நான் வந்து மெட்ராஸ் ஜெயில் வந்து சார்ஜ் எடுக்கிறேன்.
ம்.
நான் எடுத்ததுக்கப்புறம் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி வந்து சார்ஜ் எடுக்கும்போது ஒரு குழப்பமான நிலை தான். என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து ரொம்ப உள்ளே வந்து ரவுடிசம், இந்த டெரரிஸ்ட் குரூப்ஸு, அந்த மாதிரி நிறைய வந்து ஆட்கள்னால பிரச்சனைகள் நிறைய இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும் அப்படின்றது தான் வந்து நான் வர்றேன் இங்கே.
ம்.
அதுக்காக தான் வரேன், என்னை போட்டதே அதுக்காக தான் போடுறாங்க. இப்போ எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. அப்புறம் நாங்கள் போய் அதை வந்து அந்த இடமெல்லாம் போய் சர்ச் பண்ணோம். அவங்கள வந்து ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரணும்னு உள்ளே போனால் அவங்க எங்களை உள்ளே விட மாட்டேன்றான்.
ம்.
உள்ளே போனால் தானே நீங்கள் சர்ச் பண்ணுவீங்க, அதை பண்ணுவீங்க, இதை பண்ணுவீங்க.
ம்.
உள்ளே விட முடியாது, போயா நீ என்ன பண்ணுவீங்க பண்ணிக்கோ, உள்ளே வந்தீங்கன்னா நாங்கள் அட்டாக் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நிற்கிறாங்க கேட் மேலே.
ம். ம்.
நீங்கள் அந்த ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்து சரி அன்னைக்கு ஒரு நாள் இது என்ன நடக்கும், அவன் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எங்களை அடிச்சிடுவீங்க, ஜெயிலுக்குள்ளே இருக்கணும் நாங்கள், நீங்கள் எங்களை அட்டாக் பண்ணிடுவீங்க, என்ன எல்லாம் என்ன நீங்கள் என்ன பண்ணுவீங்க எங்களுக்கு தெரியும். ஆனால் எதாவது பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடு முழுசும் பாம்பு வெடிக்கும், என்ன பண்ணுவீங்க நீங்கள் அப்படின்னு சொன்னால், நான் எங்களுடைய போய் மேலே இருக்கிற அதிகாரிங்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி சார் இப்படி இருக்குது, அவனை உள்ளே ஒன்று என்னுடைய கடமை செய்யற கூட உள்ளே விட மாட்டேன்றான் அவன்.
ம். ஆ.
நான் மறுபடியும் திருப்பியும் வந்து என்னை ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி நான் உள்ளே போனேன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி என்னை த்ரெட் பண்ணுறான் அவன்.
ம்.
நாளைக்கு ஏதாவது வந்து இது பிரச்சனையாச்சு, நீ ஏன் உனது உள்ளே போன, நீ ஏன் அதை பண்ண, எல்லாரும் போன மாதிரி நீ போயிருக்கலாம் அப்படின்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது நீங்கள்.
ம்.
அதனால் வந்து ஏதோ ஒரு கிளியர் கட் இன்ஸ்ட்ரக்ஷன் வேணும். பட் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு யாருமே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது தயாராக இல்லை.
ஓகே.
சட்டம் என்ன சொல்கிறதோ செய்யுங்க நீங்கள், அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் சட்டம் சொல்கிறத செய்யுங்கன்ட்டாங்க, அவ்வளோதான்.
அப்படின்னா என்ன அர்த்தம் சார்?
அப்படின்னா நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் அர்த்தம். அது ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் தான், எதுவும் வராமல் பண்ணுங்க அப்படின்னா எப்படி பண்ண முடியும் அது?
நீங்க தான் ரெஸ்பான்சிபிள். ஓகே. ஆ. அது ரொம்ப இக்கட்டான நிலைமை இல்ல சார்?
ஆமாம், அது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற அதிகாரிங்களே வந்து வந்து அப்படின்னு கேட்டால் கை ஒழிஞ்சிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ என்னவோ பண்ணிக்க, எல்லாத்துக்கும் நீ தான் பொறுப்பு, அவ்வளோதான்.
ஓகே.
யாருமே பதில் சொல்ல அதுக்கு.
ஆ.
இந்த கேள்விக்கான பதில் யாருமே சொல்லலை. ஏன்னா தொட்டான் இப்படி சொல்கிறான், என்ன செய்கிறதுன்னா அது எங்களுக்கு தெரியாது. நீ அடி, அவனை உத, அதை பண்ணு, கட்டுப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து ஃபிக்ஸ் ஆகிடுறாங்க இல்லைங்களா. அதனால் யாரும் எதுவுமே சொல்லவே இல்லை. ஒரு அதிகாரி தான் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, ஒரு டாப் லெவல் அஃபிஷியல் என்ன சொன்னாங்கன்னா, எத்தனை நாள் இவருக்கு பயந்துக்கிட்டே இருக்க சொல்கிறீங்க, இவன் எங்கே பாம்பு, அப்போல்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப பயம் எல்லாத்துக்கும், இங்கே வச்சிருவானா அங்கே, ஏன்னா அப்பப்போ அங்கங்கே பாம்பு வச்சுக்கிட்டு இருந்தானுங்க, இங்கே பாம்பு வச்சிருவானா அங்கே பாம்பு வச்சிருவானா அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் கொஞ்சம் எல்லா இடங்கள்லையும் எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் கொஞ்சம் பயந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு சூழ்நிலையை வந்து ஒரு சிட்டியில் இருக்கிற ஒருத்தர் வந்து ஒரு அதிகாரி வந்து அந்த சிட்டிக்கு பொறுப்பானவர் என்ன செய்ய முடியும், அவரும் பயந்துக்கிட்டு தான் இருக்கார் அவர். அப்போ இந்த மாதிரி அவர்கிட்ட போய் சொல்லணும்னா அவர் என்ன சொல்கிறாரு, எப்படியா சொல்கிறான் அவன், சரி எவ்வளோ நாள் இவனுக்கு பயந்துக்கிட்டு இருக்க முடியும், என்னதான் அவன் வச்சுருப்பான், அவன் வெடிக்கட்டும் எல்லாத்தையும், once for all let him exhaust, எல்லாம் அவன் மொத்தத்தையும் வெடிக்கட்டும், அவன் எங்கெல்லாம் வெடிக்க முடியும் வெடிக்கட்டும், நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுங்க நீங்கள் பார்க்கலாம். அவர் என்னுடைய சுப்பீரியர் கிடையாது அவர், அவர் வேற ஒரு போலீஸ் சேர்ந்தவங்க.
உங்களோட சுப்பீரியர். ஓகே. ஆ. சரி.
அவங்க வந்து அந்த மாதிரி வந்து ஒரு ஒன் டு ஒன் பேசுகிறது தானே, என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுடைய நீங்கள் ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும்.
ஓகே. ஆ.
நாளைக்கு ஜெயிலுக்குள்ளே தான் நடந்துச்சுன்னு கேட்டால் அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. அப்போ நீங்கள் வந்து ஒன்றும் பேசாமல் இருந்தேன்னு கேட்டிங்கன்னா சரியாக இருக்காது. அது என்ன அவங்க வந்து திங்க் பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாம் அது இதெல்லாம் வந்து இவனுக்கு வந்து ஜெயிலுக்குள்ளேயே கொண்டு வந்து ஒழிச்சு வச்சுருக்கானுங்க. இவன் துப்பாக்கி வச்சுருக்கான், கத்தி வச்சிருக்கான், பாம்பு வச்சிருக்கான், எல்லாம் உள்ளே ஜெயிலுக்குள்ளே வச்சிருக்கானுங்கன்ற மாதிரி வெளியே பரவலான பேச்சு இருக்கு இல்லையா?
ஓகே.
ஸோ நான் அதை வந்து உள்ளே போய் பார்க்காம இருக்க முடியுமா என்ன?
ஸோ அதை ரைட் பண்ணுறதுக்கான இதில் தான் பிரச்சனை.
அதெல்லாம் பிரச்சனையாக இருந்துச்சு.
ஓகே.
சரி நம்மளே பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு நாள் குறித்து நாங்கள் போய் எல்லாத்தையும் ஆளுங்க மொத்தத்தையும் பிரித்து எல்லாத்தையும் அவங்கள கொண்டு ஒரு செல்லை கொண்டு போட்டு அந்த இடம் முழுசுமே கம்ப்ளீட்டாக வந்து சர்ச் பண்ணி பார்த்தோம். ஒன்றும் இல்லை. இவங்க சொல்கிற மாதிரி வெளியே சொல்கிற மாதிரி சும்மா அங்கங்கே சின்ன சின்ன கத்திங்க, அந்த காய் வெட்டுற கத்திங்க மாதிரி கத்திங்க, ராடுங்க, அது மாதிரி ஏதாவது சின்ன சின்ன சமாச்சாரம் தான் இருந்துச்சு தவிர இவங்க சொல்கிற மாதிரி துப்பாக்கியோ குண்டோ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
சும்மா அதெல்லாம் பேச்சு தான். ம். ஆனால் அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது எப்படி சார்? ஏன்னா கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு அப்படின்றது ஒரு எவ்வளோ பெரிய ஒரு அச்சத்தை உண்டு பண்ணுச்சுன்னு தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் திரும்ப தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது அது உண்மையான இருந்ததா அந்த வார்த்தைகள்?
இருந்தது. அது ஏன்னு கேட்டிங்கன்னா அவனுக்கு வந்து வெளியே இருந்து நிறைய சப்போர்ட் இருந்தது அவனுக்கு. அவன் வந்து அவன் மட்டும் அதில் இல்லை ஆள் இல்லாமல் அவனுக்கு வந்து உங்களுக்கு வந்து இது எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க வந்து அந்த பாலக்காட்டிலேருந்து கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நடுவில் இருக்கிற ஏரியாவில் தான் இவங்க இருக்கிறாங்க. இவங்க இருக்கிற கோட்டைமேடுன்றது வாசல், அது ஆக்சுவலாக கேரளாவினுடைய வாசலில் தான் இருக்காங்க இவங்க. ஸோ அங்கே வந்து வந்து இவங்க வந்து இந்த இந்த குரூப்பை சேர்ந்தவங்க மதானின்னு ஒரு முக்கியமான டெரரிஸ்ட் ஒருத்தன் தீவிரவாதியாக. ஸோ அவன் தான் வந்து இவங்களுக்கெல்லாம் சப்ளை பண்ணுறது அப்படின்றதெல்லாம் வந்து அப்போல்லாம் பேச்செல்லாம் இருந்துச்சு. அது மதானியை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ இவன் வந்து உள்ளேருந்து ஆக்ட் பண்ணுறதுக்கு வெளியே ஆளுங்க நிறைய பேர் இருந்தாங்க. சொன்னால் அடிக்கிறதுக்கு இருந்தாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து ஒரு 1-2 உதாரணங்கள் கூட சொல்ல முடியும். ஒரு மதுரை ஜெயிலில் வந்து ஒரு பிரிஸ்னர், இந்த அல்லுமா பிரிஸ்னர் ஒருத்தரை கொண்டு போகிறாங்க. அரெஸ்ட் பண்ணி உள்ளே கொண்டு போகிறாங்க. உள்ளே கொண்டு போகும்போது தொப்பி கிப்பியெல்லாம் போட்டுலாம் வந்து ஷர்ட்லாம் எல்லாம் பெருசாக வந்து இதெல்லாம் பண்ணி அப்படி ஜபர்தஸ்தாக உள்ளே போகிறான். போனால் அந்த அசிஸ்டன்ட் jailer என்ன சொல்கிறாங்க, நீ வந்து இந்த தொப்பியெல்லாம் கழட்டுப்பா, உன்னை சர்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தட்டையெல்லாம் கழட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கழட்ட முடியாது அவன் சொல்கிறான். பிரிஸ்னர்ஸ்லாம் அப்படி இருக்கவே மாட்டாங்க, சொன்னால் உடனே ஒபே பண்ணி ஆகணும் அவங்க. அதெல்லாம் கழட்ட முடியாது அப்படின்னு சொன்ன உடனே இவன் அதை எப்படி நீ கழட்ட முடியாதுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி சும்மா அந்த தொப்பியை தட்டி விட்டான் அவன். அப்புறம் அவன் தட்டி விட்டான், அவன் எல்லாத்தையும் சட்டையெல்லாம் கழட்டி சர்ச் பண்ணி உள்ள அனுப்பிச்சிட்டான். அவன் போகும்போது என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நீ அனுபவிடா இப்போ நான் பார்த்துக்கிறேன் நான் அப்படின்ட்டு போகிறான். போய் ஒரு 1 or 2 டேஸில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த பர்டிகுலர் அசிஸ்டன்ட் ஜெயிலரை நடு ரோட்டில் ஜெயிலை விட்டு வெளியே வந்த உடனேயே கழுத்தை சீவிடுறான். அப்படியே தொப்பியோட கீழே விழுந்துடுறான், அந்த தலைக்கட்டாய் கீழே விழுந்துடுறான். ஸோ இவனுங்க வந்து சொன்னால் இவனுங்க செய்வானுங்க, செய்கிறதுக்கு ஆட்கள் இருக்குன்றது ப்ரூவ் தானே இது.
ஓகே. ஆ.
ஸோ அந்த ஒரு அசிஸ்டன்ட் jailer வந்து இது இது இந்த இதுக்காகவே இந்த இன்சிடெண்ட்டுக்காகவே வந்து வெட்டிடுறான். வெட்டுறது எப்படி வெட்டுறான் பாருங்க, அவன் தலையோட சீவிடுறான் ஒரு யூனிஃபார்மோட, அதுவும் யூனிஃபார்மோட.
ஸோ இவன் அப்படி எவ்வளோ பெருசாக ஒரு த்ரெட் கொடுக்குறான் பாருங்கள். இது மட்டும் இல்லாமல்
ஆனா இந்த மாரி டைம்ல அந்த ஆக்ஷனுக்கான உங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும் சார்?
எங்களுக்கு வந்து இப்போ இவன் தான் நாங்கள் போய் போலீஸ்க்கு தான் அது பண்ண முடியுமே தவிர நாங்கள் போய் ரியாக்ட் பண்ண முடியாது. அது மேலே எங்கள் ரியாக்ஷன் என்னவா இருக்கணும், நாங்கள் போய் ஒன்றும் அது ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
இல்லை என்ன செய்ய முடியும்? நாங்கள் போய் வெளியே போய் பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒன்றும் வந்து இது கிடையாது. யார் பண்ணாங்கன்னு எங்களுக்கு ஒன்றும் சொல்ல தெரியாது, எங்களுக்கு தெரியாது அதெல்லாம்.
ம்.
அந்த அந்த இன்சிடெண்ட்டுக்கு பழி வாங்குறதுக்கு இவனுங்க பண்ணியிருக்கானுங்க.
ஓகே.
அப்புறம் அவனுங்களே தான் உள்ளேன்னு சொல்லானுங்க, என்ன ஆச்சு பற்றி இல்லை, என் தொப்பி தட்டினால அவன் தலையை தட்டிட்டோம்ல அப்படின்னு அவன் உள்ள வசனம் பேசினான் இல்லைங்களா, அதை வச்சுட்டு இவனுங்க தான் அப்படின்னு சொல்லி நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
ம். ம்.
பட் அதில் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அந்த யார் பண்ணாங்கன்றதெல்லாம் அவங்க போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆனா இந்த மாரி இன்சிடென்ட்லாம் ஒரு ஃபியர கிரியேட் பண்ணும் இல்லையா சார்?
ஃபியரை கிரியேட் பண்ண. அது மட்டும் இல்லை, அதை விட முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கன்னா, பாஷா வந்து ஒரு ட்ரிப் வந்து மெட்ராஸ் ஜெயிலில் தான் அவர் இருந்தார். அவர் அவனை கொண்டு போய் நாங்கள் வந்து கோயம்புத்தூர் ஜெயிலுக்கு அவர் கோர்ட்டு கேஸுக்காக அனுப்புகிறோம். நாங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டு கோர்ட்டில் அன்றைக்கி லேட் ஆகிடுச்சு. ஸோ நைட் ட்ராவல் வேணான்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அங்கே அவனை கொண்டு போய் கோயம்புத்தூர் சென்ட்ரல் ஜெயிலில் லாட்ஜ் பண்ணுறாங்க நைட் ஆல்ட்டுக்கு. சரி, நைட் ஆல்ட் முடிஞ்சோன்னா அடுத்த நாள் காலைல கிளம்பி போனோம்ல. என்கிட்ட இங்கேருந்து போன எஸ்கார்ட் தானே கூட இருக்காங்க, ஒரு 10 போலீஸ்காரங்க, சப் இன்ஸ்பெக்டர் அவங்கெல்லாம் போயிருந்திருப்பாங்க. ஒரு எஸ்கார்ட் பார்ட்டி ஒரு 15 பேர் போயிருப்பாங்க இவர் கூட. அவங்கெல்லாம் இவங்களை எடுத்துகிட்டு தானே வெளியே போனோம். இவர் வெளியே போனோன்னா நான்லாம் வரமாட்டேன், நான் ஒரு 15 நாள் கழிச்சு வரேன் போயா எல்லாத்தையும் அப்படின்னா வச்சுக்க முடியாது. நாங்கள் அப்படி வச்சுக்க முடியாது, நான் போக முடியாது, அவ்வளோதான். என்கிட்ட அவனுடைய ஆட்கள் வந்து ஒரு 10-20 பேர் அங்கே ஒரு 100 பேருக்கு மேலே வந்து அங்கே இருக்காங்க. அன்சாரி தலைமையில் அங்கே ஒரு 100 பேருக்கு மேலே அங்கே அந்த லூமாக்காரங்க இருக்காங்க. ஸோ அவங்களோட போய் உள்ள உட்காந்துட்டான். நான் அவெல்லாம் வர முடியாது போயா அப்படின்னு. அப்போ இவங்க போய் சொன்னாங்க, நீ இந்த மாதிரி இருக்க முடியாது, நீ வந்து மெட்ராஸ் ஜெயிலினுடைய பிரிஸ்னர், நீ வந்து இங்கே வந்து இருக்கக்கூடாது, நீ உனக்கு வச்சுக்கிறதுக்கு எங்கள் சட்டத்தில் இடம் இல்லை, நீ போய் தான் ஆகணும்னு சொல்கிறாங்க. போக முடியாதுன்றாங்க. தென் உடனே வந்து நாங்கள் ஆட்களெல்லாம் ஃபாலோ பண்ணி அவனை வந்து கம்பல்சரியாக நாங்கள் தூக்கி கொண்டு போய் புஷ் பண்ணி கொண்டு போய் லாரியில் ஏற்றி பேக் பண்ணி அனுப்பிச்சிட்றோம். அவன் போகும்போதே மான் பண்ணுறான் அந்த டிஏஜி. அப்போ டிஏஜி நேராக ஸ்பாட்டுக்கு போய் இந்த ஆப்ரேஷன் நடத்துகிறாரு. இவனை ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு போய் வெளியே தள்ளினது. நான் உன்னை அதுக்கு நீ அனுபவிப்பியா அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணிட்டு போகிறான். அடுத்த நாள் வந்து டிஐஜி ஆஃபீஸில் பாம்பு போட்டுறான். அவர் 4 மணிக்கு வர வேண்டியவர் வந்திருந்தாருன்னா அவர் போயிருப்பார் அவர். பட் அன்னைக்கு பார்த்து அவர் கொஞ்சம் லேட்டாக வர்றது, வீட்டில் யாரோ கெஸ்ட் வந்திருக்காங்கன்னா வீட்டில் உட்காந்துட்டார். ஒரு 5 மணிக்காக அவர் கிளம்பி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காரு அவர். அதுக்குள்ளே கரெக்டாக 4:30 மணிக்கு வந்து பாம்பு போட்டான். அங்கே இருக்கிற அவருடைய ஆர்டர்லி அவங்களுடைய சென்ட்ரி எல்லாமே இறந்து போயிடுறாங்க. அந்த ஆஃபீஸும் தீ பிடிச்சிருது. ஸோ த்ரெட்டன் பண்ணான் இல்லைங்களா, பண்ணது மாதிரி பண்ணான் இல்லையா அவன். ஸோ அது மாதிரி அவன் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் எங்களுடைய இது. அந்த மாதிரி எல்லா இடங்களையும் இந்த மாதிரி வச்சான்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் நாங்கள் வந்து கொஞ்சம் பயப்பட்டு தான் செஞ்சோம் அது.
இல்ல இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் தான் நீங்க ரெய்ட் பண்றீங்க.
அதுக்கப்புறம் தான் ரைட் பண்ணுறோம்.
ஆனா அப்போ உங்களுடைய மனநிலையும் கொஞ்சம் எப்படி இருந்திருக்கும் சார்?
ஆமாம், இது வந்து கட்டாயம் வந்து நம்ம வந்து இவனை இந்த மாதிரி சும்மா விட்டுற முடியாது. இவங்க இப்படி த்ரெட்டன் பண்ணி இவங்க வந்து காரியங்களை சாதிச்சு விடக்கூடாது.
ஆ.
நம்ம இவங்களை நம்ம அடக்கி தான் தீரணும், வேறு வழி கிடையாது.
ம்.
இவங்களுக்கு வந்து will teach them lesson, அவ்வளோதான்.
ஆனா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது த்ரெட் அப்படின்றது இருந்ததா?
அதெல்லாம் எங்களுக்கு த்ரூ அவுட் சர்வீஸ் எனக்கு த்ரெட் இருந்துங்க.
ஓகே.
ஒரு நாள் இந்த டெரரிஸ்ட் மட்டும் கிடையாது, நக்சலைட்டோட த்ரெட் இருந்தது, அல்லுமாட்ட த்ரெட் இருந்தது, காஷ்மீர் இந்த மிலிட்டன்ஸ் இருக்கான் பாருங்க அவங்ககிட்ட த்ரெட் இருந்துச்சு.
ம்.
உங்களுக்கு ஒரு ஆள் கூட வந்து மிச்சம் இல்லை, எல்லாத்துக்கிட்டையும் த்ரெட் இருந்தால் தான் இருக்க தான் செஞ்சுது.
ஓகே.
ரவுடி பசங்கிட்ட த்ரெட் இருந்துச்சு. பட் யாரும் வந்து என்ன நேராக பார்த்தோம் என்ன அட்டாக்லாம் பண்ணது கிடையாது, ஒன்றும் நேராக வந்ததும் கிடையாது.
ம். ஆனா அந்த சவால் விடுறதெல்லாம் நடந்திருக்கா சார்? இப்போ உங்களுக்கு நேருக்கு நேரா நின்னு அப்படின்றதெல்லாம்.
அதெல்லாம் சவால் விடுவானுங்க, நீ என்ன ஆயிருங்க பாருங்க அப்படின்லாம் சொல்லுவானுங்க.
ஓ! ஆ.
சரி பார்க்கலாம்டா அப்படின்னு அவ்வளோதான். அதெல்லாம் அவங்கள ஒரு பெருசாக எடுத்துக்க முடியாது. எனக்கு நாங்கள் இருக்கிறதே அதுக்குள்ளே தானே இருக்கிறோம், முள்ளுக்குள்ளே தான் இருக்கிறோம். முள்ளுக்கு ஒத்துன்னு கூட விட்டுற முடியுமா என்ன?
ம்.
அது கூட பழகிட்டோம் நாங்கள்.
இப்ப இந்த பாட்ஷா விஷயத்துல கலந்துரையாடல் நடந்திருக்கா சார் உங்களுக்கு?
இல்லை, பேச்சு வந்து அந்த அந்த நாள் தான், அந்த நாளில் வந்து நடந்தது.
ஓகே.
அப்புறம் நாங்கள் வந்து இது எல்லாத்தையும் மோசம் கொண்டு போய் எல்லாத்தையும் வந்து செக்ரிகேட் பண்ணி எல்லாம் தனித்தனியாக வந்து நாங்கள் லாக்அப் பண்ணி அப்புறம் அவங்கள வந்து சிறை விதிகள் என்ன சொல்லுதோ, டெய்லி அடிக்கிறது உதைக்கிறது அப்படியெல்லாம் சொல்லலை.
ம்.
அதுங்களுக்கு என்ன சிறை விதிகள் சொல்லுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள நடத்தணும்.
ஆ. ம்.
அவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தாங்க முந்தி. அவங்க நினைக்கிறத சாப்பிடுவாங்க, நினைக்கிறத வாங்குவாங்க, நினைக்கிற மாதிரி இன்டர்வியூ பண்ணுவாங்க, நினைக்கிற மாதிரி போவாங்க வருவாங்க.
ம். ம். ம்.
அந்த சுதந்திரம் எல்லாமே வந்து அவங்களுக்கு எல்லாமே வந்து கட் பண்ணிட்டோம்.
ஓ! ம்.
எல்லாமே கட் பண்ணி சிறை விதிகள் என்ன சொல்லுதோ அது மாதிரி நடக்கணும்னு சொல்லி அவங்கள வந்து இது பண்ணோம். கொஞ்சம் யாராவது அது இது ஏதாவது டாய் டூயினானா அவன் வந்து அங்கே இருக்க வார்டர்ஸ் வந்து கொஞ்சம் ஹேண்டில் பண்ணவும் செய்வான் அவன்.
ம்.
அது மாதிரிலாம் வந்து சின்ன சின்ன சமாச்சாரங்கள் வந்து அங்கே நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. அதை தொடர்ச்சி தான் இந்த ராயட் இங்கே. அந்த தொடர்ச்சி வந்து அந்த ராயட் நடக்குது இங்கே.
ஓகே.
அதுக்கப்புறம் அது ஒரு 15 ஒரு மாதத்துக்கு அப்புறம் இந்த ராயட் நடக்குது உங்களுக்கு.
ஆ.
பட் அதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க.
ம்.
நம்ம இனிமேல் எங்கேயும், அவன் வந்து கடைசியில் எழுதி கொடுத்துட்டான், இனிமேல் வந்து தமிழ்நாட்டில் எங்கேயும் பாம்பு வெடிக்கவே வெடிக்காது, நான் என்னுடைய கட்சியை கலைச்சிட்டேன்,
ம். ம். ம்.
அல்லுமான்ற இயக்கத்தை நான் வந்து கலைச்சிட்டேன், நான் உங்களுக்கு இது வந்து அல்லாமல் ஆணையாக உறுதியிட்டு சொல்கிறேன் நான் அப்படின்னு ரிட்டர்னில் எழுதி சிஎம்க்கும் ப்ரெஸ்ஸுக்கும் லெட்டர் கொடுத்துட்டான்.
ம். ம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் அவங்கள வந்து பழையபடி அவங்கள வந்து மூவ் பண்ண விட்டோம். Move பண்ண இந்த சென்ஸ் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டோம்.
okay.
அதுக்கப்புறம் எங்கேயும் பாம்பெல்லாம் ஒன்றும் வெடிக்கல.
அதுக்கப்புறம் அந்த ஆக்டிவிட்டி எதுவுமே.
அதுக்கப்புறம் கட்சி அவங்க இல்லை, அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக அவுட் பண்ணிட்டாங்க.
ஆ. ஓகே.
அதுக்கப்புறம் இது வரைக்கும் எந்த பாம்பு கிடையாது. இப்போ ரீசெண்டாக ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தா ஒரு காரில் ஒரு பாம்பு வெடிச்சது பாருங்கள்.
ம்.
அது பட் அது அல்லுமான் இது பண்ண முடியாது. அது என்கிட்ட இவங்களுக்கு நிறைய இயக்கங்கள் இருக்குது, கிளை இயக்கங்கள்.
கார்ல பாம்பு வெடிச்சுன்னா கோயம்புத்தூர்ல வெடிச்சுது சார்.
கோயம்புத்தூர் ஒன்று வெடிச்சது இல்லைங்களா இப்போ ரீசெண்டாக, அந்த லாஸ்ட்டு.
ஆ, கோட்டை ஈஸ்வரன் கோயில்கிட்ட.
ஆமாம், அந்த அதிகமாக அல்லுமாக்காரன்னு சொல்ல முடியாது.
எஸ்.
அது அதில் வேறு வேறு பிரிவுகள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.